ஏஞ்சல்ஸ் தெரபி பயிற்சி. விவரங்கள். வரங்களை தரும் 12 விதமான தேவதைகள். 1. ALLEA ஆலியா ரெயின்போ ஏஞ்சல். கிரவுன் சக்ராவுக்கு மேல் இருக்கும் சோல் ஸ்டார் சக்தியை இந்த தேவதை அதிகப்படுத்தும். இந்த ஏஞ்சலை சற்று நேரம் உற்று பார்த்தால் காதுகள் இருக்க வேண்டிய இடத்தில் இரண்டு தங்க வளையல்கள் இருப்பதைக் காணலாம். அவற்றை நம் இரு கண்களாலும் ஒரே நேரத்தில் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது நாம் நமது சோல் ஸ்டார் சக்தியுடன் இணைக்கப்படுகிறோம். எனவே நமது தலைமை நிர்வாகத் திறமையை கூட்டிக் கொள்ள இந்த ஏஞ்சலை உபயோகிக்கலாம். நமது குறிக்கோளை நிறைவேற்றவும் இந்த தேவதையை அழைக்கலாம். 2. PETA rose beta rose rose angel. முதலில் நம்மை நாம் விரும்ப வேண்டும். நமது வாழ்க்கை, நமது உடல், எண்ணம், உணர்ச்சி, நமது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாவற்றையுமே நாம் விருப்ப வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை செயல்கள் அற்ற வாழ்க்கை வாழ்ந்து மன இறுக்கம் நீங்கி நம்மை நாம் விரும்பி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ உதவும் அழகு தேவதை பீட்டா ரோஸ். 3. பிர்ஹியா பிரே சிவப்பு ஏஞ்சல். உங்களின் வாழ்க்கை அடிப்படை தேவைகளை உங்களுக்கு வேண்டிய அளவு கிடைக்கச் செய்ய உதவும் ஏஞ்சல். மிகவும் சக்தி வாய்ந்தவள். பெரிய பெரிய புதுமையான திட்டங்களுக்கும் புதிய முயற்சிகளுக்கும் வழிகாட்டி நம்மை வலிமைப்படுத்தி எல்லா காரியங்களையும் செவ்வனே செய்ய உதவும் தேவதை. 4. அஜ்ரா அசாரா ஆரஞ்சு ஏஞ்சல். வாழ்க்கையில் இன்பம் துன்பம் வரும்போது அவற்றால் எண்ணம், உணர்ச்சி, உடல் பழுதடையாமல் சமநிலைப்படுத்தி சீராக வாழ்வதற்கு உதவுகிறாய். கடன் உதவி கிடைக்க மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட லோகிக வாழ்க்கைக்கு இந்த தேவதை உதவி புரிகிறாய். 5. அஜூரா அஸ்ரா நீல நிற தேவதை. எல்லா நேரங்களிலும் கடவுளை தியானிக்க பழகவும். நல்ல நிலையில் மனம், உடல் இருக்கும் போதே கடவுளுக்கு நன்றி கூறி ஆனந்தப்பட கற்றுக் கொள்ளுங்கள். உங்கள் உடல்நிலை சரியில்லாத போது அசுரா தேவதையை கூப்பிடுங்கள். மற்றவர்கள் வியாதிகளுக்கும் இந்த தேவதையை கூப்பிட்டால் உங்களுடன் இருந்து அவர்கள் வியாதியையும் குணப்படுத்துவாள். 6. எஸ்டார் ஜாங்க்வில் எஸ்தர் ஜான்குவில் மஞ்சள் தேவதை. தான் என்னும் கர்வத்தை நீக்கும் போது வாழ்க்கையில் இன்பம் கிடைக்கிறது.
அதற்கு உதவுகிறாள். எஸ்தர் ஜான்கியில் சந்தோஷத்தின் தாய் அன்பு, பயத்தின் தாய் கர்வம். கர்வத்தை போற்றி அன்பை பெருக்கி சந்தோஷத்தை கொடுக்கும் தேவதை. 7 லிரோமார் லிரோமர் பச்சை நிற ஏஞ்சல். கடலிலிருந்து வந்த உணர்ச்சிகளுக்கான தேவதை. குழந்தையிலிருந்து வரையறுக்கப்பட்ட உங்களது உணர்ச்சி பாவங்களையும் உங்கள் முன்னறிதல் INDUNTION தன்மைகளையும் வெளிக்கொணர்ந்து உங்களுக்கு துணை செய்ய வந்த தேவதை. மேலும் நம் கவலைகளை போக்கும் தேவதை. ஐடியோலியா தங்க நிற தேவதை. கடவுள் மனித ரூபத்தில் நல்ல மனங்களிலும் நல்ல எண்ணங்களிலும் பிரதிபலிக்கின்றார். அந்த மனம் எண்ணங்களை அளித்து உயர்ந்த வாழ்க்கை வாழ வாழ்த்துவாள் இந்த தங்க தேவதை. எதையும் எதிர்பாராத அன்புடன் மக்களுக்கு சேவை செய்யவும் கடவுளை அறிய வைக்கவும் உதவும் தேவதை. 9 கத்தோனிக் கத்தானிக் கருப்பு நிற ஏஞ்சல். இவள் தாயின் சக்தி பரிமாணம். இதோ உங்கள் அன்றாட தன வருத்திக்கும் கனவுகள் நனவாக ஆசைகள் நிறைவேற கூப்பிடுங்கள். இந்த தேவதையை தனக்கு மட்டுமின்றி மற்றவர்களுக்காகவும் உபயோகிக்கலாம். எந்த நேரம் என்ன தேவையான தொழிலோ அதை கொடுத்து வழிகாட்டும் தேவதை. 10 கொன்சோனியா கஞ்சோனியா வயலட் ஏஞ்சல். இந்த தேவதை உன் உள் மனதிலுள்ள வேண்டாதவற்றை கழட்டி உங்களின் அதீத சக்தியை உள் மனதிலிருந்து வெளிக்கொண்டு வருபவள். உங்களிடமுள்ள நல்லது கெட்டது இவற்றை அறிய உதவுவாள். நம்முடைய திறமைகளை வெளிப்படுத்த உதவுவாள். 11 அலோவர் அலோவர் மிதமான நீல நிற ஏஞ்சல். நம் தியானத்தை மேம்படுத்துவதற்கும் மனம், எண்ணம், உணர்ச்சி மூன்றும் ஒன்றாக செயல்பட உதவும் ஏஞ்சல். ஞானம் கிடைப்பதற்கும் தெய்வீக அன்பை உணர்வதற்கும் அலோவரை அழைக்கலாம். 12. பேர்ல் பேர்ல் முத்து வெண்மை நிற ஏஞ்சல். இந்த உலக வாழ்க்கையிலிருந்து உயர்ந்து உலக மாயைகளிலிருந்து விடுபட்டு எதுவுமே எதிர்பார்க்காத அன்பை கொடுத்து உலகத்தில் தனித்தன்மையோடு வாழ உதவும் ஏஞ்சல் பேரில். இந்த தேவதைகளை மனதில் நினைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்தந்த தேவதைகள் அவரவர்களின் சக்திகளை உங்களுக்கு கொடுத்து உதவுவார்கள். நீங்கள் வாழ்க்கையில் உன்னதமான நிலையை அடைவீர்கள். இந்த பிரார்த்தனையை நீங்கள் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்திய பிறகு செய்தால்தான் உங்களுக்கு சீக்கிரமாக பலன்கள் கிடைக்கும். மனதை ஒருநிலைப்படுத்தும் பயிற்சி. அமைதி, அமைதி, அமைதி. பிரபஞ்ச சக்தியே துணை. குருமார்கள், சித்தர்கள் மற்றும் மகான்களை வணங்குகிறேன். 1 மூச்சு. தரையில் கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் பார்த்து பாய் அல்லது டவல் மீது உட்காருங்க. உங்கள் கைகளை மடியின் மேல் வைத்துக் கொள்ளுங்க. மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விட வேண்டும். 1 மூச்சு. மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது உங்கள் வயிற்றுப் பாகம் முன்னே வர வேண்டும். மூச்சை வெளியே விடும் பொழுது உங்கள் வயிற்றுப் பாகம் உள்ளே செல்ல வேண்டும். 1 மூச்சு. மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கும் பொழுது ஒளியும் அமைதியும் என்னுள் நிறைவதையும், மூச்சை வெளியே விடும் பொழுது என்னுள் இருக்கும் இறுக்கங்கள் முழுவதும் வெளியே செல்வதையும் உணர்கிறேன். 100 முதல் 1 வரை மூச்சுகள். ஒவ்வொரு மூச்சுக்கும் ஒரு நம்பரை குறைத்துக் கொண்டு வரவும். ஒவ்வொரு எண்ணிக்கை குறைய குறைய ஆழ்நிலைக்கு செய்வதை உணரவும். இப்பொழுது என் மனம் அமைதியாக இருக்கிறது. மேலும் அமைதியாக இருக்கிறது. 10 மூச்சுகள். இதைத் தொடர்ந்து உங்கள் பிரார்த்தனையை செய்ங்க. சீக்கிரமாக பலன்கள் கிடைக்கும். வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். நன்றி. ஏஞ்சல்ஸ் தெரபி பயிற்சி. விவரங்கள். வரங்களை தரும் 12.